அமீரகத்தில் இன்று முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் அமீரக குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அமீரக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம், உள்துறை அமைச்சகம் மற்றும் தேசிய அவசரநிலை நெருக்கடி மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையமானது நேற்று செய்தியாளர் சந்திப்பின் போது உள்துறை அமைச்சகத்தின் செய்தியாளர் Brigadier General Doctor Ali Salem Al Tunaiji அமீரகத்தில் உள்ள நிலையற்ற வானிலை நிலவரம் குறித்து அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி இன்று முதல் ஞாயிறு மதியம் வரை இடி மின்னலுடன் கூடிய ஆலங்கட்டி மழை பெய்யும் என கூறியுள்ளார். இந்த வானிலையை நாங்கள் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் எந்த ஒரு அவசர நிலையும் எதிர்கொள்ள அமைச்சகம் மற்றும் அனைத்து காவல்துறை குழுக்களும் முழுமையாக தயார் நிலையில் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். நிலையற்ற வானிலை இருப்பதால் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் அறிவிக்கும் அறிவிப்புகளை பொதுமக்கள் கடைபிடிக்க வேண்டும் என்றும், மேலும் தங்களது வாகனங்களை எச்சரிக்கையாக பயன்படுத்தவும் பாதுகாப்பாக வைத்திருக்கவும் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். நீர் தேங்கும் பகுதிகள், நீர் ஓடைகள் மற்றும் அணைகள் அருகிலிருந்து மக்கள் சற்று விலகி இருக்குமாறும் ஆணையம் கூறியுள்ளது. மேலும் அதிகாரப்பூர்வ சமூக வலைதளங்களில் இருந்து வரும் செய்திகளை மட்டுமே பின்பற்ற வேண்டும் என்றும் வதந்திகள் மற்றும் தவறான செய்திகளை பரப்ப வேண்டாம் என பொதுமக்களிடம் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. மேலும் இந்த நிலையற்ற வானிலை காரணமாக இன்று முதல் ஞாயிறு வரை எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் ஷார்ஜாவில் உள்ள அனைத்து பூங்காக்களும் மூடப்படுவதாக ஷார்ஜா அதிகாரிகள் அறிவித்துள்ளார்கள். மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் வானிலை சீரானதும் பூங்காக்கள் உடனடியாக திறக்கப்படும் என ஷார்ஜா நகராட்சி அறிவித்துள்ளது. அதேபோன்று ராசல் கைமாவில் உள்ள அரசு பள்ளிகள் இன்று மார்ச் எட்டு வெள்ளிக்கிழமையன்று ரிமோட் லேர்னிங்கை செயல்படுத்த வேண்டும் என்றும், ஏனென்றால் நிலையற்ற வானிலை நாட்டை தாக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் இந்த அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது. அதேபோன்று அமீரகத்தில் நடக்கும் கால்பந்து போட்டிகள் நிலையற்ற வானிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அமீரகத்தின் கால்பந்து சங்கம் நேற்று அறிவித்துள்ளது. ஒத்திவைக்கப்பட்ட போட்டிகள் பின்னர் புதிய தேதிகளில் அறிவிக்கப்படும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அமீரக அதிகாரிகளின் கூற்றுப்படி மார்ச் எட்டு வெள்ளிக்கிழமை முதல் மார்ச் பத்து ஞாயிற்றுக்கிழமை வரை நாட்டில் பலத்த மழை, இடியுடன் கூடிய ஆலங்கட்டி மழை பெய்யும் என்றும் சில பகுதிகளில் வெள்ளத்தால் மூழ்கும் என்றும் பலத்த காற்று வீசுவதால் சாலைகளில் பார்வைத்திறன் குறையும் என கூறியுள்ளது. வெள்ளிக்கிழமை நள்ளிரவு முதல் சனிக்கிழமை நள்ளிரவு வரை வானிலை மிகவும் மோசமாக இருக்கும். இதனால் அத்தியாவசிய தேவையின்றி பொதுமக்கள் வெளியே செல்ல வேண்டாம் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
அதேபோன்று கடுமையான வானிலை காரணமாக இந்த வார இறுதியில் பள்ளத்தாக்குகள் மற்றும் மலைக்கு செல்லும் அனைத்து சாலைகளும் மூடப்படும் என்றும் மோசமான வானிலை நீடிக்கும் வரை இந்த சாலைகள் மூடப்பட்டிருக்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.